The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் வெறும் 27 வயதான rithanya திருமணமான சில மாதங்கள்லேயே தற்கொலை செஞ்சு உயிரிழந்திருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. இத்தனைக்கும் கல்யாணத்துக்கு 100 சவரன் தங்க நகை, 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரு, 2.5 கோடி ரூபாய் மதிப்புல திருமணத்தை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தி இருக்கிறாரு ரித்தன்யாவுடைய அப்பா. இவ்வளவு இருந்தும் கூட அந்த மாப்பிள்ளை வீட்டாருடைய பேராசையின் காரணமா வரதட்சணை கேட்டு ரித்தன்யாவை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனா இது வெறும் ரித்தன்யாவோட முடியக்கூடிய கதை கிடையாது. பொன்னேரியில 22 வயதான லோகேஸ்வரி, காஞ்சிபுரம் மாவட்டத்துல கடந்த மே மாதம் 23 வயதான சாப்ட்வேர் இன்ஜினியர் மணிமேகலை, கடந்த ஆண்டு கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்ருதி அப்படின்ற 24 வயதான பெண், அதுக்கு முன்னாடி ஈரோட்ல 29 வயதான பூராணி, கடலூர்ல 27 வயதான ரோஜா, புதுக்கோட்டையில 22 வயதான 7 மாத சிசுவை கருவில சுமந்துகிட்டு இருந்த நாகேஸ்வரி அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே தான் போகுது. இது வெறும் தமிழ்நாடு அளவுல மட்டும் நடக்கக்கூடிய பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இந்தியா முழுக்க இந்த பிரச்சனை பரவி கிடக்குது. ஒரு ஆண்டுல இந்தியாவுல எத்தனை பெண்கள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க தெரியுமா இந்த டௌரி பிரச்சனையினால? கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த இத்தகைய தற்கொலைகள் சம்பந்தமாக மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் படி 6450 பெண்கள் இப்படி வரதட்சணை கொடுமையால தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு சராசரியா 18 பெண்கள் இப்படி தங்களது உயிரை மாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வெறும் பதிவான விவரங்கள் மட்டும்தான். பதிவாகாம காவல் நிலையங்களுக்கு போய் புகார் கொடுக்காம எத்தனையோ விஷயங்கள் இப்படி நடந்துகிட்டு தான் இருக்கும். அந்த எண்ணிக்கையெல்லாம் சேர்த்து பார்த்தா இந்த எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப மலைப்புடனும் ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இந்தியாவிலேயே வரதட்சணை தற்கொலைகள் அதிகமா நடக்கக்கூடிய மாநிலம் எது தெரியுமா? உடனே நமக்கு தோணும் கேரளா இல்லாட்டி தமிழ்நாடு அப்படின்னு. அதுதான் இல்ல. மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் படி உத்தரப்பிரதேச மாநிலம் தான் இந்த பட்டியல்ல முதலிடத்துல இருக்கிறாங்க. அங்க 2022ஆம் ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட 2018 பெண்கள் தற்கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பீகார் மாநிலத்துல 1057 பெண்களும், மத்திய பிரதேசத்துல 518 பெண்களும் தற்கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலங்கானா இப்படின்னு எல்லா மாநிலங்களையும் சேர்த்தாலும் 412 தற்கொலைகள் தான் நடந்திருக்கு. ஆனா பெண்கள் நல ஆர்வலர்கள் சொல்லும் பொழுது இந்த எண்ணிக்கை ரொம்ப குறைவானதுதான், நிச்சயமா அதிக அளவுல இருக்கும். ஏன்னா கேரளாவில பொறுத்த வரைக்கும் இந்த வரதட்சணை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய விஷயம். ஒரு ஆடம்பரமா திருமணம் செய்யறது தொடங்கி பெண்ணுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வாங்கி கொடுக்கறது எல்லாமே வரதட்சணை கீழே தான் வரும். இப்படி வரதட்சணை சரியா கொடுக்க முடியல அப்படின்றதுக்காக இப்பவும் அடித்து துன்புறுத்தப்படக்கூடிய பெண்கள் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா இது பதிவாகிறதே இல்லை அப்படின்னு. சரி, பதிவான வழக்குகளுடைய நிலைமை எப்படி இருக்கு? இந்தியாவுல வரதட்சணை கொடுமைக்காக பதிவு செய்யப்பட்ட வழக்குகள்ல வெறும் 30% வழக்குகள்ல மட்டும்தான் கன்விக்ஷன், அதாவது சம்பந்தப்பட்ட அந்த கணவனோ அல்லது கணவன் குடும்பத்தாரோ சிறை தண்டனை பெற்று இருக்கிறாங்க. மற்ற 70% வழக்குகள்ல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க சுதந்திரமா இப்பவும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம சமுதாயத்துல வேறொரு கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணையும் இப்படியான கொடுமைக்கும் டார்ச்சருக்கும் உள்ளாக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961 மாதிரியான நிறைய சட்டங்கள் இருந்தாலும் கூட ஏன் இந்த அளவுக்கு இந்த தற்கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு? உலக அளவுல வரதட்சணை கொடுமையால சாகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அதிக அளவுல இருக்கக்கூடிய நாடு இந்தியா தான். அப்படின்னா இந்திய நீதிமன்றங்கள் இதை எப்படி அணுகுறாங்க அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுது. அதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். கடந்த 2021ஆம் ஆண்டு கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்த விஸ்மயா அப்படின்ற இளம் பெண் அவருடைய கணவர் வீட்டுல தூக்கிட்ட நிலையில தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அந்த பெண் ஆயுர்வேத மருத்துவம் இறுதி ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்த போதே அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடறாங்க பெண் வீட்டார். அவருடைய கணவரான கிரண்குமாருக்கு 100 சவரன் நகை, 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரு, நகை, அது இதுன்னு எல்லாத்தையும் வாரி இறைச்சு கொடுத்திருக்கிறாங்க விஸ்மயாவுடைய பெற்றோர். ஆனாலும் கூட கிரண்குமாரும் அவருடைய பெற்றோரும் கொடுத்த டார்ச்சர்னாலதான் அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமான விஷயம் நாடு முழுக்க இப்ப எப்படி பேசு பொருளா இருக்கோ அதே மாதிரிதான் 2021லயும் பேசு பொருளா இருந்தது. உடனடியா வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டது. கொல்லம் கீழமை நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்றது விதிக்கிறாங்க. இந்த சிறை தண்டனையை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சம்பந்தப்பட்ட கிரண்குமார் கேரளா ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாரு. அது டிஸ்மிஸ் ஆகுது. உச்சநீதிமன்றத்துல அந்த கேஸ் அப்பீலுக்கு வருது. அப்போ உச்சநீதிமன்றம் அந்த 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வச்சு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. வழக்குகளை இப்படி அணுகும் பொழுது எப்படிங்க தீர்வு கிடைக்கும்? அந்த தற்கொலை செஞ்சுக்கிட்ட விஸ்மயா என்னுடைய தற்கொலைக்கு காரணம் தனது கணவன் கிரண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தார் அப்படின்னு அவங்களே வாக்குமூலம் அப்படின்றது கொடுத்திருக்காங்க. பொதுவா மரண தருவாயில கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குமூலங்களும் எந்த வகையான சந்தேகத்துக்கும் உள்ளாக்கப்படக்கூடாது அப்படின்றதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரிமினல் சட்டங்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட நபருக்கு எதிராக இவ்வளவு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ்கள் இருந்தும் கூட 4 ஆண்டுகள் கழிச்சும் கூட இன்னமும் அந்த வழக்கு நிலுவையிலேயே தான் இருந்துட்டு வருது அப்படின்னா நீதிமன்றங்கள் இதுக்கு மிகப்பெரிய பங்கேற்க வேண்டிய பொறுப்பேற்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றது மறுக்கப்படாத விஷயமா இருந்துட்டு வருது. தமிழ்நாடு, கேரளா மாதிரியான படித்தவர்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இப்படியான தற்கொலை மரணங்கள் அப்படின்றது சமுதாயத்தின் மீது வீசப்பட்ட கருப்பு மையா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த தற்கொலை மரணங்களை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடணும், இந்திய நீதிமன்றங்கள் இந்த வழக்குகளை எப்படி அணுகணும், இது பத்தின கருத்துக்கள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.